ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, பாபாவின் ஸ்ரீமத் உங்களை சதா சுகம் நிறைந்தவர்களாக ஆக்கக்கூடியது. அதனால் தேகதாரியின் வழிமுறையை விட்டு ஒரு பாபாவின் ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். கேள்வி: எந்த குழந்தைகளின் புத்தி அலைவதிலிருந்து இதுவரையிலும் கூட நிற்காமல் உள்ளது? பதில்: யாருக்கு உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தையின் வழி அல்லது ஈஸ்வரிய வழி மீது நம்பிக்கை இல்லையோ அவர்களின் புத்தி அலைவதிலிருந்து இதுவரையிலும் கூட நிற்கவில்லை. தந்தை மீது முழு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இரண்டு பக்கமும் கால் வைக்கின்றனர். பக்தி, கங்கா ஸ்நானம் முதலியவற்றையும் செய்வார்கள். அத்துடன் தந்தையின் வழிப்படியும் நடப்பார்கள். அத்தகைய குழந்தைகளின் நிலைமை என்னவாகும்? ஸ்ரீமத் படி முழுமையாக நடப்பதில்லை. அதனால் அடி வாங்குகின்றனர். பாடல்: இந்த பாவ உலகத்தில் இருந்து புண்ணியத்தின் உலகத்திற்கு அழைத்து செல்லுங்கள். ஓம் சாந்தி. குழந்தைகள் இந்த பக்தர்களின் பாடலை கேட்டீர்கள். இப்போது நீங்கள் அதுபோல் சொல்வதில்லை. நீங்கள் அறிவீர்கள், நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் கிடைத்துள்ளார். அவர் ஒருவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். மற்றபடி இந்த சமயம் மனிதர்கள் அனைவருமே மிக மிக தாழ்ந்தவர்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த மனிதர்களாக பாரதத்தில் இந்த தேவி தேவதைகள் தான் இருந்தனர். அவர்களுடைய மகிமை சர்வகுண சம்பன்ன. இந்த தேவதைகளை இவ்வளவு உயர்ந்தவர்களாக யாராக்கினார் என்று இப்போது மனிதர்களுக்கு இது தெரியாது. இப்போதோ முற்றிலும் தூய்மையற்றவராகிவிட்டனர். பாபா உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். சாது சந்நியாசிகள் அனைவரும் அதற்காக சாதனை செய்கின்றனர். இப்படிப்பட்ட சாதுக்களின் பின்னால் மனிதர்கள் அரை கல்பமாக அலைந்துள்ளனர். பாபா வந்துவிட்டார், நாம் பாபாவிடம் செல்கின்றோம் என்று இப்போது நீங்கள் அறிவீர்கள். அவர் நமக்கு ஸ்ரீமத் கொடுத்து சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானவர்களாக சதா சுகமானவர்களாக ஆக்குகின்றார். ராவணனின் வழிப்படி நீங்கள் எவ்வளவு கீழான புத்தி உள்ளவர்களாக ஆகிவிட்டீர்கள்.
இப்போது நீங்கள் வேறு யாருடைய வழிமுறைப்படியும் நடக்காதீர்கள். பதீத பாவன் தந்தையாகிய என்னை அழைத்தீர்கள். பிறகும் கூட மூழ்கடிப்பவர்களின் பின்னால் ஏன் செல்கிறீர்கள்? ஒரே ஒரு வழிமுறையை விட்டுவிட்டு அநேகரிடம் போய் ஏன் அடி வாங்குகிறீர்கள்? அநேக குழந்தைகள் ஞானத்தையும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பிறகு போய் கங்கா ஸ்நானம் செய்வார்கள். குருக்களிடமும் செல்வார்கள். பாபா சொல்கின்றார், அந்த கங்கை ஒன்றும் பதீத பாவனி கிடையாது. பிறகும் நீங்கள் மனிதர்களின் வழிப்படி போய் ஸ்நானம் முதலியவற்றை செய்வீர்களானால் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையாகிய என் வழிமுறையில் கூட நம்பிக்கை இல்லை என்று பாபா சொல்கின்றார். பிறகும் நீங்கள் மனிதர்களின் வழிப்படி போய் ஸ்நானம் முதலியவற்றை செய்வீர்களானால் உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தையாகிய என் வழிமுறையில் கூட நம்பிக்கை இல்லை என்று பாபா சொல்வார். ஒரு பக்கம் உள்ளது ஈஸ்வரிய வழி, இன்னொரு பக்கம் உள்ளது அசுர வழி. அவர்களின் நிலைமை என்னவாகும்? இரண்டு பக்கமும் கால் வைத்தால், அதாவது தொடர்பு வைத்தால் அறுந்து போகும். பாபா மீதும் முழு நிச்சயம் வைக்கவில்லை. பாபா மீதும் முழு நிச்சயம் வைக்கவில்லை. பாபா, நாங்கள் உங்களுடையவர்கள், உங்களுடைய ஸ்ரீமத்தினால் நாங்கள் சிரேஷ்டமானவர்களாக ஆவோம் என சொல்லவும் செய்கின்றனர். நாம் உயர்ந்தவரிலும் உயர்ந்த பாபாவின் வழிமுறைப்படி நம்முடைய அடியை எடுத்து வைக்க வேண்டும். சாந்திதாம் சுகதாமத்தின் எஜமானனாக பாபா தான் ஆக்குவார். பிறகு பாபா சொல்கிறார், யாருடைய சரீரத்துள் நான் பிரவேசம் செய்கின்றேனோ அவரோ பன்னிரண்டு குருக்கள் வைத்திருந்தார். பிறகும் தமோ பிரதானமாக தான் ஆகியுள்ளார். எந்த ஒரு பயனும் இல்லை. இப்போது சிவபாபா கிடைத்துவிட்டார் என்பதால் அனைத்தையும் விட்டுவிட்டார். உயர்ந்தவரிலும் உயர்ந்த பாபா கிடைத்துள்ளார். பாபா சொல்லி இருக்கின்றார், தீயதை கேட்காதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள், தீயதை பேசாதீர்கள். ஆனால் மனிதர்கள் முற்றிலும் தூய்மையற்ற தமோ பிரதான புத்தி உள்ளவர்களாக உள்ளனர். இங்கேயும் கூட அநேகர் உள்ளனர். ஸ்ரீமத் படி நடக்க முடிவதில்லை, சக்தி இல்லை. மாயா அடி கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் ராவணனின் விரோதி ராமர் ஏனென்றால் ராவணன் விரோதி, ராமர் நண்பர். சிலர் ராமர் என்கின்றனர், சிலர் சிவன் என்கின்றனர். உண்மையான பெயர் சிவ் பாபா. நான் புனர் ஜென்மத்தில் வருவதில்லை. டிராமாவில் எனக்கு சிவன் என்றுதான் வைக்கப்பட்டுள்ளது.
ஒரு பொருளுக்கு பத்து பெயர்கள் வைப்பதால் மனிதர்கள் குழம்பி போயுள்ளனர். யாருக்கு என்ன தோன்றுகிறதோ பெயர் வைத்து விட்டனர். உண்மையில் எனது பெயர் சிவன் என்பதாகும். நான் இந்த சரீரத்தில் பிரவேசமாகின்றேன். நான் ஒன்றும் கிருஷ்ணர் முதலானவருக்குள் வருவதில்லை. விஷ்ணுவோ சூக்ஷ்ம வதனத்தில் இருப்பவர் என்று அவர்கள் நினைக்கின்றனர். உண்மையில் அவர் யுகல் ரூபம், இல்லற மார்க்கத்துடைய ரூபம். மற்றபடி நான்கு புஜங்கள் எல்லாம் இருப்பதில்லை. நான்கு புஜங்கள் என்பது இல்லற மார்க்கம், இரண்டு புஜங்கள் துறவர மார்க்கம். சந்நியாசிகள் துறவர மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். இல்லற மார்க்கத்தினர்தான் பிறகு தூய்மையிலிருந்து தூய்மையற்றவர்களாக ஆகின்றனர். அதனால் சிருஷ்டியை தாங்கி பிடிப்பதற்காக சந்நியாசிகளின் பவித்திரமாவதற்கான பாட்டு உள்ளது. அவர்களும் லட்சம் கோடியில் உள்ளனர். மேளா நடக்கும்போது அநேகர் செல்கின்றனர். அவர்கள் உணவு சமைப்பதில்லை, இல்லறவாசிகளின் பாலனையில் செல்கின்றனர். கர்ம சந்நியாசம் செய்துவிட்டனர் என்றால் பிறகு உணவு எங்கிருந்து சாப்பிடுவது? அநேக இல்லறவாசிகளிடம் சாப்பிடுகின்றனர். இதுவும் நாம் செய்யும் தானம் என இல்லறவாசிகள் நினைக்கின்றனர். இவரும், அதாவது பிரம்மா பாபா, பூஜாரி பதீத்தமாக இருந்தார். பிறகு இப்போது ஸ்ரீமத் படி நடந்து பாவனமாகி கொண்டிருக்கின்றார். பாபாவிடமிருந்து ஆஸ்தி பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் தந்தையை பின்பற்றுங்கள் என சொல்கின்றார். மாயா ஒவ்வொரு விஷயத்திலும் துன்புறுத்துகின்றது. தேக அபிமானத்தினால்தான் மனிதர்கள் தவறு செய்கின்றனர். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, தேக அபிமானம் விட்டு போக வேண்டும் இல்லையா? தேக அபிமானம் விட்டு போவதுதான் பெரிய முயற்சியாகும். பாபா சொல்கின்றார், நீங்கள் உங்களை ஆத்மா என உணர்ந்து தேகத்தின் மூலம் பாகத்தை நடியுங்கள். நீங்கள் தேக அபிமானத்தில் ஏன் வருகிறீர்கள்? டிராமாவின் அனுசார் தேக அபிமானத்திலும் வரதான் வேண்டும். இச்சமயத்திலோ பக்கா தேக அபிமானியாக ஆகிவிட்டுள்ளனர். பாபா சொல்கின்றார், நீங்களோ ஆத்மா ஆவீர்கள். ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. ஆத்மா ஷரீரத்திலிருந்து தனியாகிவிட்டால் பிறகு ஷரீரத்தை வெட்டுங்கள். அப்போது சத்தம் ஏதாவது வெளிவருமா? வராது. ஆத்மாதான் சொல்கிறது, எனது ஷரீரத்திற்கு துக்கம் கொடுக்காதே. ஆத்மா அழியாதது, ஷரீரம் அழியக்கூடியது. தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள்.
தேக அபிமானத்தை விட்டுவிடுங்கள். குழந்தைகள் நீங்கள் எவ்வளவு ஆத்ம அபிமானி ஆகிறீர்களோ அவ்வளவு ஆரோக்கியமானவர்களாகவும் நோயற்றவராகவும் ஆகிக் கொண்டே செல்வீர்கள். இந்த யோக பலத்தினால்தான் நீங்கள் இருபத்தோரு பிறவிக்கு நோயற்றவர்களாக ஆவீர்கள். எவ்வளவு ஆகிறீர்களோ அவ்வளவு பதவியும் உயர்ந்ததாக கிடைக்கும். தண்டனைகளில் இருந்தும் தப்பிப்பீர்கள். இல்லையென்றால் தண்டனைகள் அதிகமாக அடைய நேரிடும். எவ்வளவு ஆத்மாபிமானி ஆக வேண்டும்? அநேகரின் அதிர்ஷ்டத்தில் இந்த ஞானம் இல்லை. எதுவரை உங்கள் குலத்தில் வரவில்லையோ, அதாவது பிரம்மா முக வம்சாவளி ஆகவில்லையோ, அப்போது பிராமணர் ஆகாமல் தேவதையாக எப்படி ஆவார்கள்? அநேகர் வரதான் செய்கின்றனர். பாபா பாபா என எழுதுகின்றனர் அல்லது சொல்கின்றனர். என்றாலும் வெறுமனே சொல்ல மட்டுமே செய்கின்றனர். ஓரிரு கடிதங்கள் எழுதிவிட்டு பிறகு மறைந்து விட்டனர். அவர்களும் சத்யுகத்தில் வருவார்கள். ஆனால் பிரஜைகளில் ஒருவராக. பிரஜைகளோ அதிகம் உருவாகுகின்றனர் இல்லையா? இன்னும் போக போக அதிக துக்கம் வரும்போது அநேகர் ஓடி வருவார்கள். பகவான் வந்துவிட்டார் என்ற சப்தம் பரவும். உங்களுடைய சென்டர்களும் அநேகம் திறக்கப்படும். குழந்தைகளாகிய உங்களுடைய குறைபாடு நீங்கள் ஆத்ம அபிமானியாக ஆவதில்லை என்பதுதான். இன்னும் அதிகமாக தேக அபிமானம் உள்ளது. கடைசியில் கொஞ்சமாவது தேக அபிமானம் இருக்குமானால் பதவியும் குறைந்து போகும். பிறகு வந்து தாச தாசியாக ஆவார்கள். தாச தாசிகளும் நம்பர்வார் ஏராளமாக உள்ளனர். பிறகு வந்து வேலைக்காரன் பிறகு வந்து வேலைக்காரன் வேலைக்காரியாக ஆவார்கள். வேலைக்காரன் வேலைக்காரிகளும் நம்பர்வார் ஏராளமாக உள்ளனர். ராஜாக்களுக்கு கூட வேலைக்காரன் வேலைக்காரிகள் சீதனமாக கிடைப்பார்கள். பணக்காரர்களுக்கு கிடைப்பதில்லை. ராதை எத்தனை வேலையாட்களை சீதனமாக பெற்றுள்ளார் என்று குழந்தைகள் பார்த்துள்ளனர். இன்னும் போக போக உங்களுக்கு நிறைய சாட்சாத்காரம் கிடைக்கும். சாதாரண வேலைக்காரன் ஆவதை காட்டிலும் பணக்கார பிரஜை ஆவது நல்லது. வேலைக்காரன் என்ற சொல் மோசமானதாகும். பிரஜைகளில் பணக்காரராக ஆகுவது பிறகும் கூட நல்லது. பாபா உடையவர்களாக ஆவதினால் மாயா இன்னும் நன்றாகவே உபச்சாரம் செய்கிறது.
பலம் மிகுந்த போர் வீரராகி போரிடுகின்றது. தேக அபிமானம் வந்துவிடுகிறது. சிவபாபாவிடம் கூட முகத்தை திருப்பிக் கொள்கின்றனர். பாபாவை நினைவு செய்வதை விட்டு விடுகின்றனர். அட, சாப்பிடுவதற்கு நேரம் உள்ளது. ஆனால் இப்படிப்பட்ட தந்தை உலகத்திற்கு எஜமானராக ஆக்குபவர், அவரை நினைவு செய்வதற்கு நேரம் இல்லையா? நல்ல நல்ல குழந்தைகள் சிவபாபாவை மறந்து தேக அபிமானத்தில் வந்து விடுகின்றனர். ஆனால் அப்படிப்பட்ட தந்தை உயிர் மூச்சை தருகின்றார். அவரை நினைவு செய்து கடிதமோ எழுததான் வேண்டும். ஆனால் இங்கே உள்ள விஷயத்தை கேட்கவே வேண்டாம். மாயா முற்றிலும் மூக்கை பிடித்து கொண்டு போய்விடுகிறது. ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்தால் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் உள்ளது. நீங்கள் அளவற்ற செல்வந்தர் ஆகிறீர்கள். அங்கே பணத்தை எண்ணுவதில்லை. பணம், செல்வம், பயிரிடுவதற்கான நிலம் அனைத்தும் கிடைக்கும். அங்கே செம்பு, இரும்பு, பித்தளை போன்றவை இருக்காது. தங்கத்தினாலான நாணயங்கள் இருக்கும். கட்டிடமே தங்கத்தால் ஆனதாக இருக்கும் என்றால் அங்கே என்னதான் இருக்காது. இங்கே இருப்பதோ மிக தரமற்ற ராஜ்யம். ராஜா ராணி எப்படியோ பிரஜைகளும் அப்படியே. சத்யுகத்தில் ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகள் அனைவரும் மிக உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் மனிதர்களின் புத்தியில் பதிவதில்லை. தமோ பிரதானமாக உள்ளனர். பாபா புரிய வைக்கின்றார், நீங்களும் அப்படிதான் இருந்தீர்கள். இவரும், அதாவது பிரம்மாவும் அப்படித்தான் இருந்தார். இப்போது நான் வந்து தேவதா ஆக்குகின்றேன். அப்படியும் ஆவதில்லை. தங்களுக்குள் சண்டை சச்சரவு செய்து கொண்டிருக்கின்றனர். நான் மிக நன்றாக உள்ளேன், அப்படி இருக்கிறேன். நாம் நரகத்தில் உள்ளோம், பயங்கர நரகத்தில் விழுந்திருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்வதில்லை. இதையும் குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசார் மனிதர்கள் முற்றிலும் நரகத்தில் விழுந்துள்ளனர். ஞான மார்க்கத்தில் யார் தங்களைப் போல் ஆக்குவதற்கான சேவை செய்ய முடிவதில்லையோ, உனது எனது என்ற சிந்தனையில் உள்ளனரோ அவர்கள் நோய்வாய்ப்பட்ட நோயாளிகள். பாபாவை தவிர வேறு யாரையாவது நினைவு செய்தால் கலப்பட நினைவு ஆகிறதில்லையா? பாபா சொல்கின்றார், வேறு யாருடைய வழிமுறையையும் கேட்காதீர்கள், நான் சொல்வதை மட்டும் கேளுங்கள், என்னை நினைவு செய்யுங்கள்.
தேவதைகளை நினைவு செய்தாலும் கூட அது மேலானதுதான். மனிதர்களை நினைவு செய்வதால் எந்த பயனும் கிடையாது. இங்கோ பாபா சொல்கின்றார், நீங்கள் தலை தாழ்த்தியும் கூட ஏன் வணங்க வேண்டும்? நீங்கள் இந்த பாபாவிடம், அதாவது பிரம்மா பாபாவிடம் வரும்போது கூட சிவ பாபாவை நினைவு செய்து கொண்டு வாருங்கள். சிவ பாபாவை நினைவு செய்வதில்லை என்றால் பாவம் செய்கிறீர்கள் என்று பொருளாகும். பாபா சொல்கின்றார், முதலிலோ பவித்திரமாவதற்கான உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள். மிகுந்த பத்தியம் உள்ளது. மிக அபூர்வமாக யாரோ சிலர் புரிந்து கொள்கின்றனர். அந்த அளவு புத்தி இல்லை. பாபாவிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இதிலோ மிகுந்த முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மாலையில் மணியாக ஆக வேண்டும். அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. முக்கியமானது பாபாவை நினைவு செய்வதாகும். நீங்கள் பாபாவை நினைவு செய்ய முடியாதா? பாபாவின் சேவை, பாபாவின் நினைவு எவ்வளவு இருக்க வேண்டும்? பாபா தினந்தோறும் சொல்கின்றார், அன்றாட கணக்கை எழுதுங்கள். எந்த குழந்தைகளுக்கு தங்களின் நன்மை செய்வதற்கான சிந்தனை உள்ளதோ அவர்கள் ஒவ்வொரு விதத்திலும் முழுமையான பத்தியத்தை கடைபிடிப்பார்கள். அவர்களின் உணவு பானம் மிகவும் சாத்வீகமாக இருக்கும். பாபா குழந்தைகளின் நன்மைக்காக எவ்வளவு சொல்லி புரிய வைக்கின்றார். அனைத்து விதமான பத்தியமும் இருக்க வேண்டும். சோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய உணவு பானமோ அதுபோல் இல்லையே, பேராஸ் பேராசைக்காரனாக இல்லையே. எதுவரை கர்மாதீத் அவஸ்தா ஏற்படவில்லை, எதுவரை கர்மாதீத் நிலை ஏற்படவில்லையோ அதுவரை மாயா தலைகீழான காரியங்களை செய்ய வைத்துக் கொண்டே இருக்கும். அதில் நேரம் பிடிக்கிறது. இப்போதோ விநாசம் முன்னால் நின்று கொண்டுள்ளது என்று பிறகு தெரிய வரும். நெருப்பு பரவிவிட்டுள்ளது. எப்படி வெடிகுண்டுகள் விழுகின்றன என்று நீங்கள் பார்ப்பீர்கள். எப்படி வெடிகுண்டுகள் விழுகின்றன என்று நீங்கள் பார்ப்பீர்கள். பாரதத்திலோ இரத்த ஆறுகள் ஓடப்போகின்றது. அங்கே, அதாவது வெளிநாடுகளில் வெடிகுண்டுகளால் ஒருவர் மற்றவரை அழித்து விடுவார்கள். இயற்கை சேதங்கள் நடைபெறும். கஷ்டங்கள் அனைத்திலும் கஷ்டங்கள் அனைத்திலும் அதிகமாக பாரதத்தின் மீது உள்ளது. தன் மீது அதிகமான பார்வை, அதாவது கவனம் வைக்க வேண்டும்.
நாம் என்ன சேவை செய்கின்றோம்? எத்தனை பேரை தனக்கு சமமாக நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றோம்? யாராவது பக்தியில் அதிகம் சிக்கிக் கொண்டுள்ளனர் என்றால் புரிந்து கொள்கின்றனர். இந்த பெண் குழந்தைகள் என்ன கற்றுக் கொடுப்பார்கள்? இவர்களுக்கு படிப்பு சொல்லித் தருபவர் தந்தை, அதாவது பகவான் என்பதை புரிந்து கொள்வதே இல்லை. கொஞ்சம் படித்து விட்டால் அல்லது பணம் உள்ளது என்றால் சண்டை போட தொடங்கி விடுகின்றனர். கௌரவத்தை இழந்து விடுகின்றனர். சத்குருவுக்கு நிந்தனை செய்பவர்கள் நல்ல பதவி பெற மாட்டார்கள். பிறகு ஒன்றுக்கும் உதவாத பதவியை தான் பெறுவார்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, உனது எனது என்ற சிந்தனைகளை விட்டு தன்னை போல் ஆக்குகின்ற சேவை செய்ய வேண்டும். ஒரு பாபா சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும். பாபாவை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். பலவிதமான கலப்பட நினைவு செய்பவராக ஆகக்கூடாது. இரண்டாவது, தனது நன்மைக்காக உணவு பானத்தின் பத்தியம் மிகவும் வைக்க வேண்டும். நான் பேராசைக்காரனாகவோ இல்லைதானே? மாயா தலைகீழான காரியம் செய்ய வைக்கவில்லைதானே? இவ்வாறெல்லாம் தன்னை சோதிக்க வேண்டும். வரதானம், நிர்ணயிக்கும் சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி மூலம் சதா வெற்றி மூர்த்தி ஆகுக. நிர்ணயிக்கும் சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி மூலம் சதா வெற்றி மூர்த்தி ஆகுக. எந்த ஒரு லௌகீகம் அல்லது அலௌகிக்க காரியத்தில் வெற்றி அடைவதற்கு விசேஷமாக கட்டுப்படுத்தும் சக்தி மற்றும் நிர்ணயிக்கும் சக்தி அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு ஆத்மாவும் உங்களது தொடர்பில் வருகிறது எனில் இவருக்கு என்ன அவசியமாக இருக்கிறது என்று முதலில் நிர்ணயிக்க வேண்டியிருக்கிறது. நாடி பார்த்து கண்டறிந்து அவரது விருப்பத்தின்படி அவரை திருப்தி செய்வது மற்றும் தனது கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலம் மற்றவர்கள் மீது தனது ஆடாத மனநிலையின் பிரபாவம் ஏற்படுத்துவது. இந்த இரண்டு சக்திகளும் சேவை களத்தில் வெற்றி மூர்த்தி ஆக்கிவிடும்.
ஸ்லோகன்: சர்வ சக்திவானை துணையாக ஆக்கிக் கொண்டால் மாயை காகித புலி ஆகிவிடும். சர்வ சக்திவானை துணையாக ஆக்கிக் கொண்டால் மாயை காகித புலி ஆகிவிடும். அவ்யக்த இஷாரா: இணைந்த ரூப நினைவின் மூலம் சதா வெற்றியாளராகுங்கள். சேவையின் களத்தில் தன் மீதும் மற்றும் சேவையிலும் வரக்கூடிய விதவிதமான தடைகள், அதற்கான காரணமும் இதுதான். தன்னை வெறும் சேவாதாரி என்றுதான் புரிந்து கொள்கிறீர்கள். ஆனால் நான் ஈஸ்வரிய சேவாதாரி, வெறும் சேவையில் மட்டுமல்ல, இறை சேவையில் இருக்கின்றேன். இந்த நினைவின் மூலம் நினைவு மற்றும் சேவை தானாகவே இணைந்த ரூபமாக ஆகிவிடும். ஓம் சாந்தி.